மனோஜவம் மாரதுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. Majestic astrological centre YouTube channel வழியாக உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் ஜனாதிபதி பிரசிடெண்ட்டான திரு டொனால்ட் ஜான் ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகம். இவர் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஆராய்ச்சலாம். ஆக இவர் வந்து பார்த்திங்கன்னா 14 ஜூன் மாதம் 1946 பிறந்திருக்கார். ஒரு 10:54 லோக்கல் டைம், நான் இந்தியன் டைம், அதாவது லோக்கல் டைம்னா நியூயார்க் டைமில் பிறந்திருக்காரு. ஆக அப்போ பிறக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அன்றைக்கி விருச்சிக ராசி ஓடிக்கிட்டுருக்கு, கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்புறம் பார்த்திங்கன்னா லக்னம் அப்படின்னு பார்க்க போகிறப்ப மகம் லக்னம், சிம்ம லக்னம் மகத்தில் போயிட்டுருக்கு. லக்னத்தில் செவ்வாய், 2ல் குரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் சந்திரன் மற்றும் கேது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு சூரியன் 2 பேரும் ரிஷபத்தில் இருக்காங்க. மிதுனத்தில் புதன் ஆட்சி பெற்று இருக்கார். சனி பகவான், சுக்கிர பகவான் மற்றும் மாந்தி 3 பேரும் பார்த்திங்கன்னா விரயத்தில், அதாவது கடகத்தில் உட்கார்ந்துருக்காங்க. சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு லக்னம் அப்படின்றது கேதுவுடைய காலில் உட்காந்துருக்கு. ஸோ அதனால் வந்து இவருடைய அந்த கேது வந்து செவ்வாயை போல் செயல்படுவார் அப்படின்றது ஒரு பக்கம். கேது புதன் காலில் உட்காந்துருக்கு. ஸோ கால்குலேட்டட் மைண்ட் செட் இருக்கும், எதை எப்படி பண்ணணுன்ற கால்குலேஷனு, ஒரு ட்ரிக்ஸ் நிறையா தெரிஞ்சிருக்கும். வித்யாகாரகன் அப்படின்றது வந்து இருக்கிறதுனால, லக்னத்தில் இருக்கிறதுனால சரியான வந்து கல்விகள் கொடுத்துருக்கும். இது மாதிரியான லக்னத்தை வச்சு சொல்கிறப்ப லக்னம் சூரியனுடைய ராசியான சிம்ம லக்னம். ஆக வந்து இந்த இடத்துலலாம் நல்லபடியாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் புதன் பகவானோட காலில் உட்காந்துருக்கார். அப்புறம் செவ்வாய் அப்படின்னு பார்க்குறப்ப கேது காலில் உட்காந்துருக்கார். குரு செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார். புதன் ராகு காலில் உட்காந்துருக்கார். சுக்கிரன் பார்க்க போகிறப்ப குருவின் காலில் உட்காந்துருக்கார். சனி பகவானும் குரு காலில் உட்காந்துருக்கார். ஆக வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் குரு காலில் உட்காந்துருக்காங்க. செவ்வாய் எப்படி வந்து கேது காலில் உட்காந்தாரோ அது மாதிரி ராகு பகவான் செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார். கேது புதனுடைய கால், மாந்தி சனி காலில் உட்காந்துருக்கார். லக்னம் அப்படின்றது கேது காலில் முன்ன பார்த்த மாதிரியே. ஆக இவங்க இப்படி உட்காந்துருக்காங்க. சரி, இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிய வருது அப்படின்னு பார்ப்போம்.
ஸ்திர லக்னமான இந்த சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சனி பகவான், 8ஆம் அதிபதி குரு பகவான் மற்றும் 12ஆம் அதிபதி சந்திர பகவான். ஆக சந்திரன் காலில் யாருமே உட்காரல. இதில் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா புதன் காலில் உட்காந்துருக்கார். ஆனால் சந்திரன் காலில் யாருமே உட்காரல. அப்போ எந்த ஒரு இது மேலேயும் பற்றுதல் இருக்காது. குடும்பம் நான் அது பாட்டு அது கிடக்கு அப்படின்ற மாதிரி எந்த இதுலேயும் வந்து பெரிய அளவிலான எமோஷ்னல் டச் அப்படின்றது இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம்ன்ற இடத்துல குரு இருக்கிறதுனால மோஸ்ட்லி இவங்க இதில் இருக்கிறவங்கெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பெரிய அளவில் மேனேஜ் பண்ணுற இடத்துல தான் இருப்பாங்க. அடுத்து லக்னத்தில் செவ்வாய் கேது கால் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. ஆக செவ்வாய் கேது செவ்வாய் போல் செயல்படுவார் அப்படின்றப்ப இவருக்கு நியூயார்க்லேயே ஒரு வெல்த்தி ஃபேமிலியில் இவர் பிறக்கிறார். நியூயார்க்லேயே ஒரு வெல்த்தியான ஃபேமிலியில் இவர் பிறக்கிறார். அடுத்து பாருங்கள் ஒரு விஷயம், லக்னத்தில் செவ்வான்ற பார்த்தோம், மாரகாதிபதி சுக்கிரன் மற்றும் குரு ஸ்திர லக்னம். ஆக 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி கணக்கெடுத்தோம்னா 3ஆம் அதிபதி துலாத்துக்குரிய சுக்கிர பகவான் மற்றும் 8ஆம் அதிபதி அப்படின்னு எடுக்கிறப்ப குரு பகவான், மீனத்துக்குரிய குரு பகவான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி செவ்வாய் பகவான், 9ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்க போகிறப்ப செவ்வாய் பகவான் வர்றார். ஆக இது வந்து இருக்குது. இவர் பிறக்கிறப்ப புதன் திசையில் சனி புத்தி, புதன் வந்து ராகு காலில் உட்காந்துருக்கு. அப்புறம் வந்து சனி புத்தி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய காலில் உட்காந்துருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து குரு கால், குரு வந்து 8ஆம் அதிபதி அப்படின்றத பார்க்குறோம். சரி, இப்போ இவர் கூட பிறந்த சிப்ளிங்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 4 பேர் கூட பிறந்திருக்காங்க. கூட பிறந்தவங்க 4 பேர். லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரன் அப்படின்றது. இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சனி இவங்க 2 பேரும் சேர்ந்துருக்கு. அதனால் 2 பெண்கள் கூட பிறந்திருக்காங்க அப்படின்றது இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் போய் உட்காந்துருக்கார். ஐ மீன் 12ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இவருடைய அடுத்த பார்ட், மிக முக்கியமான பார்ட் என்னென்னா ஸ்கூலிங். நியூயார்க்கில் இருக்கிற மிலிட்ரி அகாடமியில் 1959 வரைக்கும் இருந்திருக்கார். மிலிட்ரி அப்படின்னா செவ்வாய் ரிலேட்டடானதுங்களா? பாருங்கள், லக்னத்திலே செவ்வாய் இருக்குது, லக்னத்திலே செவ்வாய் இருக்குது. ஸோ மிலிட்ரி ஸ்கூலிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூயார்க்கில் இருக்கிற மிலிட்ரி ஸ்கூலிங் ப்ரைவேட் ஸ்கூல் தான், ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்காரு. லக்னத்துக்கு 2இல் குரு பகவான் இருக்கார் அப்படின்றத பார்க்குறோம். குரு பகவான் செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார். அதனால் பாருங்கள், ஆரம்ப கல்வியை செவ்வாய் ரிலேட்டடான மிலிட்ரி, அப்புறம் இந்த பெரிய பெரிய கவர்மெண்ட்டு சீருடை பணியாளர்கள் அந்த மாதிரி நடத்துகிற ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கார். லக்னத்துக்கு 2 குரு. ஆரம்ப கல்வியை 2 வச்சு தீர்மானிக்கிறோம். ஆரம்ப கல்வி அப்படின்னு பார்க்க போகிறப்ப செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார். அதனால் வந்து இப்படி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கேடட் கேப்டனாகவே வந்து 1964 அந்த ஸ்கூலிங்கை முடிச்சுட்டு வெளியே வர்றார். 1964 அப்படின்றப்ப இவர் வந்து கேது திசையே தாண்டி புதன் திசை கொஞ்சமாக சொற்பமாக இருக்குது. அப்புறம் கேது திசையை தாண்டி சுக்கிர திசைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவர் ஸ்கூலிங் முடிக்கிறார். இப்போ கேது தசை சுக்கிர தசை இது எந்த அளவுக்கு இவர் கை கொடுக்கணும்னு பாருங்கள். சுக்கிரன் மாரகாதிபதி, ஓகேங்களா. சுக்கிரன் 3ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி. ஆக 10ஆம் அதிபதியாக அவர் இருக்கிறதுனால ஒரு கெத்தான பொசிஷனில் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலிங்கை முடிக்கிறார் அப்படின்ற மாதிரி இருக்குது. அங்கே வந்து கேடர் கேப்டனாக வந்து 1964 ஸ்கூலிங் முடிச்சுட்டு வெளியே வர்றார். அப்புறம் ஹையர் எஜுகேஷன் அப்படின்ட்டு Wharton school at university of Pennsylvania அப்படின்ற இடத்துல படிக்கிறார். அப்புறம் 64 வந்து ஒரு 68 வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி எக்கனாமிக்ஸ் முடிக்கிறார். இதை வந்து 4ஆம் வீடை வச்சு பார்ப்போம். லக்னத்துக்கு 4 வந்து பார்த்திங்கன்னா கேது அப்படின்றது, அதே மாதிரி சந்திர பகவான், ரெண்டு பேருமே புதன் காலில் உட்காந்துருக்காங்க. ஆக வந்து பார்த்திங்கன்னா புதன்னா கணக்கு, இந்த எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு போடுற அந்த அறிவு திறமை அதெல்லாம் வேணும். அப்புறம் 5ஆம் வீடு அப்படின்னு பார்க்குறப்ப குருவுடைய வீடு. ஆக இந்த புதன் ப்ளஸ் குரு சேர்ந்து பிஎஸ்சி இன் எக்கனாமிக்ஸ் அப்படின்றத 1968 இவர் செக்யூர் பண்ணுறார், கிராஜுவேட் ஆகிறார். அப்புறம் வந்து நேராக அது வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட தொழிலை எடுத்துக்கிறார் 1968 எடுத்துக்கிட்டு இவர் பேர் மாற்றி எல்லாம் அவர் பார்த்துக்கிறார். சரி, எதுக்கு அப்பாவோட தொழில் எடுத்துக்கிட்டார், அப்படி என்ன தொழில் அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தார் இவர் எடுத்துக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய பிறப்பு நேரத்தில் சூரியன் செவ்வாயினுடைய காலில் இருக்கார். செவ்வாய்னா ரியல் எஸ்டேட். ஆக இவருடைய அப்பா ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய கம்பெனி வச்சுருந்தார். அந்த கம்பெனியை இவர் டேக் ஓவர் பண்ணுறார். ஆக இவருக்கு செவ்வாய் அப்படின்ற பாதகாதிபதி அப்படின்ற பார்த்தோம். 4ஆம் அதிபதியும் அவர் தான். ஆக சுகத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் செய்வார், ரெண்டையும் செய்வார். அப்போ பாருங்கள், 9ஆம் அதிபதி செவ்வாய் ஆகி சூரியன் செவ்வாய் காலில் இருக்கிற சூரியனுடைய அப்பாவினுடைய விஷயத்தை அந்த ஆக்குபேஷனை இவரை டேக் ஓவர் பண்ணுறார், இவர் டேக் ஓவர் பண்ணுறார். அதை எப்படி எடுத்துக்கிறோம்? இவருக்கு சுகஸ்தானாதிபதி செவ்வாய், இவருக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய். இப்போ சூரியன் அப்படின்றது அப்பா, அது கனெக்ட் ஆகுது. அந்த மாதிரி அப்பாவோட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை இவர் எடுத்துக்கிறார், சுகமாகவும் இருக்கிறார் அப்படின்றது. நல்ல வெல்த்தியான ஃபேமிலியில் பிறந்தனால நல்ல காசு பணத்தோடு தான் இருந்தாங்க. இவர் மேலும் இதை வந்து அதிகப்படுத்தினார். அப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளே வந்து இவருடைய சிப்ளிங்ஸ் எல்லாம் வந்து பிறந்துட்டாங்க, 4 பேர் பிறந்திருக்காங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1974 வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து மாரக தசையாக தான் வருது. அப்புறம் ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி அப்படின்ற சுக்கிர பகவான். அதனால் அவர் வந்து 12ல் இருக்கிறதுனால வந்து பெரிய அளவிலான மாற்றத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்றது தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இவருக்கு யோகி பகவான் அப்படின்றது சூரிய பகவான். அதனால் வந்து வெல்த்தியான ஃபேமிலி, அப்பா சேர்த்து வச்சா தானே, அப்பா இல்லை அவங்க தலைமுறை ஆளுங்க சேர்த்து வச்சா தானே. அப்போ வந்து இவர் பாருங்கள் சேர்த்து வச்ச குடும்பத்தில் பிறந்திருக்காரு. அப்பாவோட தொழிலை இவர் எடுத்து பண்ணுறார், தொழில் கழிச்சு. அவயோகி சனி பகவான், மக்கள் அப்படின்றது நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க, இவங்களை வந்து இவர் வந்து வஞ்சிப்பார். அதாவது ரொம்ப பெரிய லெவலில் யோசிப்பார். லக்னத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வந்து இந்த கண்டிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், உடலில் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணுன்ற விஷயங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா ஈடுபாடுகள் இருக்கும் இவருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃப், 3 ஒய்ஃப் கட்டியிருக்கார். இது எப்படியா 3 ஒய்ஃப் கட்டியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 77ல் ஒரு ஒய்ஃப் கட்டியிருக்கிறார். 77 அப்படின்றப்ப சூரிய தசையில் ஒரு ஒய்ஃபை கட்டியிருக்கார். இந்த சூரியன் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. சூரியன் லக்னத்துக்கு 10, செவ்வாயுடைய காலில் உட்காந்துருக்கார். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்குறோம். 7ஆம் அதிபதினா யார்? சிம்ம லக்னம் அப்படின்றனால 7ஆம் அதிபதி அப்படின்றது சனி பகவான். அடுத்து 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்கிறது செவ்வாய் பகவான். அடுத்து 11ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்க போகிறப்ப புதன் பகவான். புதன் பகவான் ஆட்சி பெற்றிருக்கு. புதன் பகவான் ஆட்சி பெற்றிருக்கு. இந்த கெட்டவங்க லிஸ்ட்டில் புதன் பகவான் இல்லை. மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ இந்த லக்னத்துக்கு புதன் பகவான் திகழ்வது இல்லை. அப்படின்றதுனால 2 கல்யாணம் ஆனாலும் அது நிலைக்காது. எப்படி நிலைக்காமல் போகும்? சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவயோகி ஆகிட்டார். அப்போ முதல் மனைவி கும்பத்துக்குரியது சனி பகவான் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா 77ல் கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க வந்து வேணான்ட்டு டைவர்ஸ், 2 டைம்ஸும் டைவர்ஸ் தான். சனி பகவான் அவயோகி ஆகிட்டார். ஆக முதல் கல்யாணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். சனி பகவான்னா யார்? கோர்ட்டு கேஸு நீதிமான் அப்படி. அவர் அவயோகி ஆகி சுக்கிரனோடு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மனைவியோட சேர்ந்துருக்கிறதுனால மனைவி வந்து சரி ரைட்டுன்ட்டு அவங்க போயிட்டாங்க. அடுத்து ஒரு பக்கம். அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி 2வது மனைவின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். ஒரு சிலர் 11 எடுத்துக்கிறாங்க. நம்ம 9 எடுத்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. அங்கே வந்து அவயோகி வந்து பிரித்து விட்டார். செவ்வாய் பாதகாதிபதி இல்லை, லக்னத்திலேயே உட்காந்துருக்கார். லக்னத்தில் செவ்வாய் பகை. அப்போ அங்கேயும் ஒரு பிரச்சனையை கொடுத்து 2வது கல்யாணத்தையும் டைவர்ஸில் கொண்டு போய் முடிக்கிறார்.
ஓகேங்களா? போர் கிரகம்ல செவ்வாய், இவருக்கு பாதகாதிபதி. அப்போ நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சொல்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறோம். ஆக லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனாலே செவ்வாய் கேது காலில் நிற்கிறார். அப்போ செவ்வாய் கேது காலில் நிற்கிறப்ப கேதுன்னா தடை. அப்போ ரெண்டாவது கல்யாணத்தில் ஒரு தடையை கொடுக்குறார் அப்படின்றத இந்த இடத்துல கணக்கு பார்க்குறோம். மூணாவது கல்யாணம் அப்படின்னு பார்க்குறோம். 2005 சம்டைம்ஸு அந்த 2005 காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கல்யாணம் பண்ணுறார். இந்த மூணாவது கல்யாணம் பண்ணுறது 11ஆம் அதிபதி ஆன புதன் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறனால இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா கூட இருக்கார், ப்ரெசன்ட் வரைக்கும். ஓகேங்களா? இது வந்து சொல்லப்படுது. அப்புறம் குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பேர் சொல்கிறாங்க. மொத்தம் 5 பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா 77 ஒரு குழந்தை பிறக்கு. 77ங்கிறப்ப சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை. வந்து பார்த்திங்கன்னா 77 கல்யாணம் பண்ண உடனே ஒரு குழந்தை, அந்த வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய பெற்றிருக்காரு. 77 முதல் மனைவியோட முதல் குழந்தை அப்படின்னு பார்க்குறப்ப குரு 2ல் இருக்கார். ஆக இவர் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதி முதல் குழந்தைய குறிகாட்டுறார். அவர் 2ல் இருக்கார். ஆக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தோடு இருக்கிற மாதிரியான குழந்தை நல்லபடியாக வந்து பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வீடு அப்படின்னு சொல்கிற செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கேதுவனோட காலில் உட்காந்துருக்கு. செவ்வாய் சூரியனுடைய வீட்டில் மறுபடியும் ஒரு ஆண் குழந்தை, அது வந்து பார்த்திங்கன்னா 81ல் பிறக்குது. அப்புறம் 9ஆம் வீடு அப்படின்னு பார்க்க போகிறப்ப அது செவ்வாய் வர்றாரு. 7ஆம் வீடு சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு கால்லையும் ஆண் குழந்தை. அப்புறம் அடுத்து 84ல் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. இது மாதிரி வந்து 2005 2006 வரைக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. 2005ல் குழந்தை கல்யாணம் பண்ணார். 2006ல் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இவர் சனி புத்தியில் புதன் திசையில் பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம். ஆக இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு திசையில் சூரிய புத்தி நடக்குது. குரு அப்படின்றவர் இவருக்கு யாருன்னு பாருங்கள். லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கார். பஞ்சமாதிபதி அவர் நினைக்கிறதை எல்லாம் 5ன்ற நினைப்பு இது. அது 2ல் உட்காந்துருக்கு. வாக்கு நினைக்கிறத பூரா சொல்லிக்கிட்டு இருப்பார், நினைக்கிறத பூரா சொல்லிக்கிட்டு இருப்பார். இந்த குரு பகவான் மாரகாதிபதி. பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்புறம் அப்படின்ற அந்த தைரியத்தை கொடுப்பார். ஆக நினச்சதை பூரா சொல்லிக்கிட்டே இருப்பார். எப்போ இந்த குரு தசை பூரா. இந்த குரு தசை எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 காலகட்டத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆக பாருங்கள், குரு தசை மாரகாதிபதியாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி அப்படின்றத பார்த்தோம். 5ஆம் அதிபதி இவர் நினச்ச அந்த இடத்த ரீச் பண்ண வைக்கிறார். 2017 தான் வந்து பார்த்தீங்கன்னா 42nd president of US I think அந்த பிளேஸை வந்து அவருக்கு வருது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த ராகு 2015 முடிஞ்சு 2017 குருவுடைய விஷயம் வந்தோடனே 5ஆம் அறிவு 2, அப்போ வரவு, பண வரவு. இதில் குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயோட காலில் உட்காந்துருக்கார். இது முக்கியமாக. ஆக குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், செவ்வாய் அப்படின்னு பாதகாதிபதி, மாரகாதிபதி போய் பாதகாதிபதி காலில் உட்காந்துருக்கார். ஆனால் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ரெண்டாம் வீடு பாதிக்கப்படலை. 3, 8 மற்றும் 9 இந்த வீடுகள் மட்டும்தான் மாரக பாதக ஸ்தானங்களாக இருக்குது. ஆக இதை வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். அப்போ வந்து ஒரு பதவியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல வர்றோம். அதான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டே அவனுக்கு பதவியை கொடுக்குறது, அந்த பதவி. அப்புறம் 47வது பிரசிடெண்ட்டாகவும் இவர் வந்து இப்போ இருந்துகிட்ருக்கார் அப்படின்றது தெரியுது. இப்போ பாருங்கள், சூரிய புத்தி வர்ற மே வரைக்கும் நடக்கு சூரிய புத்தி. இப்போ பாருங்கள், சூரியன் இவருக்கு யோகி. ஆனால் தான் இந்த நேரத்தில் வந்து தலைவர் எவன் எதிர்த்தாலும் சரி, நான் வந்து என்னோட அடக்குமுறையை நான் காட்டுவேன். செவ்வாய் காலில் உட்காந்துருக்கிறாரு சூரியன். அப்போ பாருங்கள், நான் வந்து உங்களை வந்து தொடணும்னா எப்படி தொடுவேன்? அவளை குருவும் செவ்வாய் கால், சூரியனும் செவ்வாய் கால், ஃபுல் பவரோடு இருக்கார். என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னால் என்ன முடியும் அப்படின்ற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கார், செவ்வாய் ஒன்றாம் வீட்டிலே இருக்கார். அப்போ குரு அப்படின்றதும் சூரியன் அப்படின்றது ரெண்டுமே வந்து கெட்டவங்க லிஸ்ட்டில் வரல. குரு பகவான் மாராதிபதியாக வர்றாரு, சூரிய பகவான் லக்னாதிபதி. ஆக லக்னாதிபதி அப்படின்றவரே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கால். இந்த செவ்வாய் அப்படின்றவர் 9ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால அவருக்கு பதவியை கொடுத்துருக்கு. அந்த பதவியை வச்சு என்ன வேணாலும் பண்ணலான்ற அந்த மன தைரியத்தை, போர் குணத்தை கொடுக்குது இந்த நேரத்தில். அப்புறம் இது வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த குரு தசை பூராமே வந்து இவருக்கு மாரக தசை. ஆக குரு தசையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2031க்குள்ளே இவருக்கு பெரிய மாரகம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? குருவுக்கு இடம் கொடுத்த புதன் அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ குரு தசை அதெல்லாம் முடிஞ்சு இப்போ சூரியன் வந்தாச்சு. அடுத்து சந்திரன் வர்றாரு. சந்திரன் விரையாதிபதி. இதில் கணக்கு எடுத்துக்கிறோம். சந்திரன் விரையாதிபதி. சந்திரன் அப்படின்றது 2027 வரைக்கும் இருக்குது. 2027. இந்த சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா புதன் லக்னாதிபதி காலில் உட்காந்ததுனால நீசமானாலும் லக்னத்துக்கு லாபாதிபதி அப்படின்றவர் சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா புதன் கால் ஏறி இருக்குது, லாபாதிபதி ஆட்சி. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ஒரே ஒரு விஷயந்தான் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. என்ன விஷயம் அதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஒன்று தான் சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. ஆட்சி பெற்று மிதுன ராசியில் ராகுவுடைய சாரத்தில் உட்காந்துருக்கு, ராகுவோட காலில் உட்காந்துருக்கு. ஆக இந்த புதன் அப்படின்றது வந்து வித்யாகாரகன். ஆக லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய காலில் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், குரு தசை, குரு வந்து 5 மற்றும் 8 அப்படின்ற 2 ஸ்தானத்துக்குரியவர். 8ஆம் அதிபதியும் அவர் தான், 5ஆம் அதிபதியும் அவர் தான். எந்த அளவுக்கு பதவிகளை இந்த குரு பகவான் கொடுத்தாலும் பிரச்சனைகளையும் கொடுப்பார். பேக் ஃபயர் ஆகும். அவ்வளோ. 5ஆம் வீட்டு வேலையை இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருக்கார். காலத்துக்குமே அதே பண்ணிக்கிட்டு இருந்தால் ஆள் 120 வருஷம் வாழ்ந்துட்டு போயிடுவார். அவ்வளோதான். ஜாதகம் உங்கள் ஜாதகம்லாம் என்ன அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இடத்துல வந்து குரு தசையில் அவருக்கு பெரிய அளவிலான ஆயுள் கண்டம் உண்டு. ஓகேங்களா? இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கால், சூரிய புத்தி நடக்கு, அவரும் செவ்வாய்க்கால். செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு பாதகாதிபதி, அவர் லக்னத்தில் உட்காந்துருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை ஆகஸ்ட் 2028, அதாவது 2028 பூரா 2028 அவருக்கு பெரிய கண்டம் உண்டு. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக வந்து பார்த்திங்கன்னா இவர் செவ்வாய் அப்படின்றவர் வந்து கேது காலில் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக மோட்சம், மோட்சக்காரனுடைய இடத்துல தான், காலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கேது காலில் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கார், அவருக்கு மோட்சம். சரி, இப்போ குரு எங்கப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு 2ஆம் வீட்டில் இருக்கார். குரு பாருங்கள் செவ்வாய் காலில் உட்காந்துருக்காரு, சனியும் குரு காலில் உட்காந்துருக்கார். அப்போ சொந்த ஊர் மக்களே பார்த்தீங்கன்னா இவரை பெரிய லெவலில் தூக்கி கொண்டாடுற மாதிரி இருக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சனி அவயோகி, அவர் குரு காலில் உட்காந்துருக்கார். குரு அப்படின்றது பணத்தை வந்து சொல்லுவார். அப்போ மக்களை வந்து மிஷின் மாதிரி தான் பார்ப்பார். மக்களை வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் பார்ப்பார். ஒரு உயிருள்ள பொருள் என்ற அளவுக்கெல்லாம் பார்க்கறதுன்றது செகண்டரி தான். அதை வந்து இந்த இடத்துல காட்டுது. ஆக இவர் வந்து புதன் தசை கொஞ்ச நாள், கேது தசை, சுக்கிர தசை இதிலெல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். சூரிய தசையில் பெரிய ஹைப் இவருக்கு இருந்திருக்கு, கட்சியிலெல்லாம் பெரிய லெவலில் வந்திருக்கார். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வர்ற சந்திர தசையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான நன்மைகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. புதன் காலில் கேட்டையில் உட்காந்துருக்கார், புதன் ஆட்சி பெற்றிருக்கிறனால. அது இல்லாமல் பணவரவு ஸ்தானம் அப்படின்ற குடும்பஸ்தானம்ன்ற 2ஆம் வீட்டு அதிபதியுமே புதன் பகவான். அவர் வந்து சந்திரனுக்கு கால் கொடுத்து சந்திர தசையை நடத்துகிறப்ப நன்மையை செய்வார் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் ராகு தசை நடக்கு. அந்த ராகு அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கால். திரும்ப பாருங்கள், செவ்வாய் கால். அப்போ ராகுன்னா வளர்ச்சி, செவ்வாய்னா அசுரம், அசுர வளர்ச்சி அடைஞ்சிருப்பார் அந்த நேரத்தில். எந்த நேரத்தில் இந்த செவ்வாயுடைய 97 காலகட்டத்தில், 90 to 97 காலகட்டத்தில் பெரிய அளவிலான ஒரு அசுர வளர்ச்சி இவரோட வாழ்க்கையில் இருந்திருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு பின் ஒரு தெளிவு ஞானம் கலந்து எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த அடையணுமோ அதை வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி அடைஞ்சிருப்பார் அப்படின்றது. ஆக குரு 5ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதின்றது நம்ம மறக்கக்கூடாது. குரு பகவான் கேது காலில் செவ்வாய் காலில் உட்காந்துருக்கார், அதையும் நம்ம மறக்கக்கூடாது. ஆக குரு பகவான் வந்து மாரகாதிபதி, செவ்வாய் பகவான் காலில் உட்காந்துருக்கிறனால செவ்வாய் அப்படின்றது 2028 வரப்போகுது புத்தியில். அந்த நேரத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் கூட லக்னத்துக்கு பின்னாடி தான் இருக்கிறார். லக்னத்துக்கு பின்னாடி, லக்னம் 11 டிகிரியில் இருக்குன்னா இவர் செவ்வாய் 3 டிகிரியில் இருக்கார். ஆக விரயத்தில் தான் செவ்வாய் இருக்கார்ன்ற மாதிரி கணக்கு வருது. ஆக 9ஆம் அதிபதி ஆனாலும் 4ஆம் அதிபதி ஆனாலும் விரயம், 4னா சுகம், சுகம் விரயமாகும் அப்படின்னு. லக்னாதிபதி சூரியன் அப்படின்றவரும் செவ்வாய் கால், அப்போ லக்னமும் வீக் ஆகும். லக்னாதிபதி சூரியன் அவரும் செவ்வாய் கால், லக்னம் வீக் ஆகும். லக்னம் எந்த புள்ளியில் நிற்கிதுன்னு பார்த்தா கேது புள்ளியில் நிற்கிது. ஆக கேதுவை தேடி போனால் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயே கேது காலில் தான் உட்காந்துருக்கார். இப்போ மோட்ச கிரகம் செவ்வாய் வரும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு மோட்சம் உண்டு அப்படின்றது கணக்கெடுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் வரைக்கும் இவர் இப்படியே கூச்சிக்கிட்டே இருப்பார். பெரிய அளவிலான சருக்கள் இல்லைனாலும் கூச்சிக்கிட்டே இருப்பார், சண்டை போட்டுருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு. அடுத்து சந்திரனில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறையும். 2027 கடைசிக்குள்ளே சந்திரன் முடிஞ்சிருவார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தனியும் அப்படின்றது. சரி, இந்த மூன்றாம் உலகம் போன்ற அளவுக்குலாம் இருக்கே, அதெல்லாம் கொண்டு வந்துருவாரா? மேபி இவர் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இவர் விட்டுட்டு போனாலும் இவருடைய நாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சித்தாந்தத்தை ஏற்று கொண்டு போகிற மாதிரியான அமைப்புகள் தான் இவருக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த நம்மளுடைய கணிப்பில் இதை பார்த்துருக்கோம். ஆக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இனி வருங்காலங்களிலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான நன்மை உண்டான கட்டமாக தான் இந்த ஜாதக கட்டத்தை நான் பார்க்குறேன். செவ்வாய் புத்தியில் அவர் கவனமாக இருந்து கொள்வது மிக நல்லது அப்படின்றத தெரியப்படுத்துகிறோம். அவருக்கு போய் சேராது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் 2028 சம்வாட் செக் அப்படின்றது. ஓகே, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பால ஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.